இந்த பார்ப்பன இந்து மதத்துக்குள்ள இருக்கிற அநீதிகளை பற்றி பேசினா நீ முஸ்லீம் போய் கேட்டியா, நீ கிறிஸ்டினை போய் கேட்டியா? இதுக்குள்ள வந்து இதுக்குள்ள வந்தாலே அவன் ஆர் எஸ் எஸ் நோயில பாதிக்கப்பட்டிருக்கான்னு அர்த்தம். ஜாதி மாத்தி லவ் பண்ணணும்னு சொல்றிய, ஒரு முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணிட்டாக்கா உடனே நீ வந்து முஸ்லீமுக்கு மாறிதான் ஆகணும்ட்டு அந்த வீட்டுல சண்டை போட்டு மாத்தி தான் கல்யாணம் பண்றாங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் கேட்க மாட்டேன் கேட்டான். இதெல்லாம் நான் ஏன்டா கேட்கணும்? ஒண்ணு பண்ணலாம், ஒரு மோலியார் பொண்ணு இல்ல ஒரு வன்னியர் பொண்ணு ஒரு தேவர் பொண்ணு ஒரு பறைய பையன் லவ் பண்ணிட்டான், நீ ஜாதி மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுக்கோ, வரோம், நீ என் ஜாதிக்கு வந்துடுறா ராஜா மருமகனேன்னு கூப்பிட்டுக்கோ. யார் தடுத்தா உன்ன? உனக்கு முடியல முடியல, அதுதான் ஜாதி வெறி. அப்ப இவரு நடத்துனா ஜாதி கட்சி இல்லையா, அவரு நடத்துன ஜாதி கட்சி இல்லையா என்று வாதாடுவாங்க. நாங்கள் இங்கே புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக இதே இடத்தில் பாமக தடை செய் என்றே நாங்கள் இங்க கூட்டம் நடத்தியிருக்கோம். பாமக ஒரு ஜாதி வெறி அமைப்பு தான். அது ஒரு படத்துல சந்தானா இருப்பான் தெரியுமா, நீ டாக்டர் நான் பேஷண்ட், நீ டாக்டர் நான் பேஷண்ட், சந்தானா பைத்தியமா இருப்பான், தன்னை டாக்டர் நினைச்சுக்கோ. அந்த மாதிரி தான் ஆண்ட பரம்பரை, தான் வந்து பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சுக்கிற மாதிரி அவனை வந்து அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த ஜாதி கட்சி தலைவருங்க. சீனாக்காரங்க அங்க பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல வாழ்ந்துருக்கான். நாம இன்னும் காட்டு மிராண்டி காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிறோம். இதைத்தான் பெரியார் சொன்னாரு, ஏ காட்டு மிராண்டி கூட்டம்னு சொன்னது தமிழனை. தமிழனை காட்டு மிராண்டி கூட்டம் சொன்னதுக்கு அர்த்தம் தெரியுதா? மனிதம் நமக்கு நமது அடையாளம், ஜாதி நமக்கு அவமானம் என்று மனித நேயத்திற்குரிய ஒரு சமநீதிக்குரிய ஒரு சம சமூக நீதிக்குரிய கருத்துக்களை தலைப்பாக தோழர்கள் வைத்து இந்த தொடர் கூட்டங்களை நடத்தி வருகிறார்கள். ஆனால் ஜாதி தான் நமக்கு அடையாளம், மற்றதெல்லாம் நமக்கு அவமானம் என்கிற வகையிலே ஆணவ படுகொலை நிகழ்த்தி வருகிறது சாதி வெறி கூட்டம். அதற்கு பின்னால் சாதி வெறி அமைப்புகள் இருக்கிறது. சாதி வெறி அமைப்புகள் என்றதுமே அவர்கள் வாதாடுவார்கள். அப்போ அப்போ இவர் நடத்துனா ஜாதி கட்சி இல்லையா, அவர் நடத்துன ஜாதி கட்சி இல்லையா என்று வாதாடுவாங்க. அதுக்கு மிகப்பெரிய விவாதம்லாம் தேவையில்ல. ஜாதி வேணும்னு சொல்லி நடத்தினா அது ஜாதி கட்சி, ஜாதியே வேணாம் எல்லாம் சமமாக இருக்கும்னு சொன்னால் அது ஜாதியை எதிர்க்கிற கட்சி. ஆக மொத்தத்தில் ரெண்டுத்துக்குமே ஜாதி பேரில் வரத்தான் செய்யும். ஜாதி வேணாம், சமத்துவத்தோடு இருப்போம், எல்லோரும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொன்னால் அது ஜாதி ஒழிப்புக்கான, சமத்துவத்திற்கான, சமூக நீதிக்கான கட்சி. இல்லை எங்களுக்கு ஜாதி வேணும், எங்கள் ஜாதிக்குள்ளே தான் கல்யாணம் பண்ணுவோம், ஆனால் மற்றதெல்லாம் மற்ற ஜாதி கூட கலந்துப்போம், ஆனால் கல்யாணம் மட்டும் எங்கள் ஜாதிக்குள்ளே தான் பண்ணுவோம்னு அடம் பிடிச்சிக்கிட்டு மேலும் மற்ற ஜாதிக்காரங்க தனக்கு கீழே இருக்கணுன்ற அந்த மனநிலையோட இருக்கக்கூடிய அதுக்கான கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய, அதற்காக மக்களை திரட்டி கொண்டு அதற்காக தான் சுயலாபம் அடைந்து கொண்டு அந்த மக்களை பிற்போக்காக வைத்துக் கொண்டிருக்கின்ற அமைப்புகள் ஜாதி வெறி பிடித்த ஜாதி அமைப்புகள் தான். நாங்கள் இங்கே புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக இதே இடத்தில் பாமக தடை செய் என்றே நாங்கள் இங்கே கூட்டம் நடத்தியிருக்கோம். பாமக ஒரு ஜாதி வெறி அமைப்பு தான். ஏன்னா ஜாதி வேணும்னு சொல்லுது, ஜாதிக்குள்ள தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி இது போல பல அமைப்புகள் இருக்குது, ஜாதி வெறி அமைப்புகள். அப்போ சாதி வேணும்னு சொல்வது ஜாதி வெறி அமைப்பு தான். அந்த வகையில் ஜாதியை தான் அவர்கள் ஒரு அடையாளமாக பார்க்குறாங்க. அப்படி சொல்லும் போது, அப்படி பேசிட்டு இருக்கும்போது ஒரு தேநீர் கடையில் ஒரு விவாதம் வந்தது நண்பர்களுக்கிடையே. அப்போ சொல்கிறாங்க, அதாவது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் சேர்ந்து ஒரு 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 விவாத முறை உருவாக்கிட்டு இருக்கான். நாம் எங்கேயாவது போயிட்டு சாதியை பற்றியோ இல்லை இந்த பார்ப்பன இந்து மதத்துக்குள்ளே இருக்கிற அநீதிகளை பற்றியோ பேசினா நீ முஸ்லீமை போய் கேட்டியா, நீ கிறிஸ்டினை போய் கேட்டியா? இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே வந்தாலே அவன் ஆர்எஸ்எஸ் நோயில் பாதிக்கப்பட்டிருக்கான்னு அர்த்தம், பிஜேபியோட சனாதன நோய்க்கு பாதிக்கப்பட்டிருக்கான்னு அர்த்தம். அப்படி கேட்கும் போது கேட்டேன், என்னடா ஏதாவது ஒன்று உதாரணம் சொல்கிறேன், என்னடா கேட்குறேன்னு கேட்டேன். இல்லை நீ இல்லை வந்து இங்கே மட்டும் ஜாதி மாற்றி லவ் பண்ணணும்னு சொல்கிறிய, ஆனால் ஒரு முஸ்லீம் பொண்ணை லவ் பண்ணிட்டாக்கா உடனே நீ வந்து முஸ்லீமுக்கு மாறி தான் ஆகணும்ன்ட்டு அந்த வீட்டில் சண்டை போட்டு மாற்றி தான் கல்யாணம் பண்ணுறாங்க. கிறிஸ்டின் பொண்ணை லவ் பண்ணிட்டாக்கா பொண்ணை கொடுக்குறனாக்கா உடனே நீ கிறிஸ்டின் தான் மாறி ஆகணும்னு அவனை ஞானஸ்தானம் பண்ண வச்சு அப்புறம் தான் கல்யாணத்தை பண்ணுறாங்க. இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் கேட்க மாட்டேங்களாம் கேட்டான். இதெல்லாம் நான் ஏன்டா கேட்கணும்? ஒன்று பண்ணலாம், ஒரு மோலியார் பொண்ணு இல்லை ஒரு வன்னியர் பொண்ணு ஒரு தேவர் பொண்ணு ஒரு பறைய பையன் லவ் பண்ணிட்டான், ஒரு பறையர் பையன் பையன் வந்து லவ் பண்ணிட்டான்னா நீ ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுக்கோ, வரோம், நீ ஜாதி மாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுக்கோ. அவன் தான் கூப்பிடல என் மதத்துக்கு வந்துரு, நீ கிறிஸ்டினுக்கு வந்துரு, நீ முஸ்லீம் வந்து கூப்பிடல, நீ என் ஜாதிக்கு வந்துடுறா ராஜா மருமகனேன்னு கூப்பிட்டுக்கோ. யார் தடுத்தா உன்னை? சந்தோஷமான விஷயம் தானே அது. உன்னை யார் தடுத்தா? உனக்கு முடியலல்ல, முடியல, அதுதான் ஜாதி வெறி. ஏன்னா இது அந்த நேரத்தில் அம்பேத்கர் சாதி ஒழிப்புன்ற நூல்களில் சொல்லும் போது சொல்றாரு, அகமண முறைதான் சாதியை காப்பாற்றுகிறது, அகமண முறைதான் ஜாதியை காப்பாற்றுகிறதுன்றாரு. அவன் வந்து பொருள் வாங்குறதுலையோ கம்பெனிக்கு ஒன்றா சேர்ந்து வேலை செய்யறதுலையோ இல்லை மற்ற இதர ரத்தத்தை கொடுத்தா தோழர் நாடகம் நடத்துனாங்க, ரத்தம் வாங்குறதுலையோ ரத்த தானத்துலையோ எதுலேயுமே அவனுக்கு ஜாதி தேவையில்லை. ஏன்னா அது அவனுடைய பொருளியல் வாழ்க்கை. ஆனால் அவனுடைய சாதி வாழ்க்கைக்கு, சனாதன வாழ்க்கைக்கு, சனாதனத்தை மேலிருந்து ஒருத்தர் கொடுத்துக்கிறான்ற அந்த அறிவே கொஞ்சம் கூட இல்லாத கூட்டமாக தான் அவன் இருக்கான். அவன் தலைவனுக்கு தெரியும், ஆனால் அந்த மக்களுக்கு தெரியாது. அந்த மக்களுக்கெல்லாம் தான் தலைவனை தான் தெரியும், அந்த தலைவன் ஏமாத்துறான்றது தான் தெரியாது. இப்போ தலைவர்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, அப்பா புள்ளைக்குள்ளேயே அச்சுன்னு தெரியுதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எதுக்கு அடிச்சுக்கிறாங்க? சாதியை வாழ வைக்குவா அவங்க வாழ்ந்துக்கிறதுக்கு. அது தெரியாமல் அந்த மக்கள் என்ன பண்ணாங்க, இத்தனை நாளாக அவங்க நம்பி ஏமாந்து இப்போ என்ன பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் மூச்சிட்டு இருக்காங்க. அது போன்ற மக்களுக்கு சனாதனம் தான் இதுக்கு காரணமாக இருக்குன்னு தெரியாது. ஆனால் எங்கடா வந்து அவங்க சாதியை நிலைநிறுத்தி பார்ப்பாங்கனாக்கா, அதாவது நம்ம வந்து சட்டை எந்த ஜாதிக்காரன் செஞ்சோன்னா போடலாம், செருப்பு எந்த சாதிக்காரன் செஞ்சோன்னா போடலாம். ஆனால் அந்த சட்டையை, ஆனால் நம்முடைய பொண்ணை கட்டுறவங்க மட்டும் நம்ம ஜாதிக்காரனாக இருக்கணும். அந்த குழந்தை அப்போ தான் நம்ம ஜாதியாக பிறக்கும். ஆக மொத்தத்தில் அகமண முறைக்குள் தான் அகமண முறைக்குள் தான் சாதியை காப்பாற்றி கொண்டு வருகிறது, அதற்குள் தான் இந்த வர்ணாசிரமம் காப்பாற்றப்பட்டு வருகிறது என்று அன்று அண்ணல் அம்பேத்கர் சாதி ஒழிப்பு நூலில் கூறுகிறார். ஆனால் இந்த அகமண முறை மனித குலத்தில் எப்போது ஒழிக்கப்பட்டது தெரியுமா? இந்த அகமண முறை மனித குலத்தில் எப்போது ஒழிக்கப்பட்டது என்றால், கம்யூனிஸ்ட் ஆசான்களில் கார்ல் மார்க்சுக்கு இணையான ஃபிரெட்ரிக் எங்கல்ஸ் அவர்கள் குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் என்ற நூல்களிலே கூறுகிறார். காட்டு மிராண்டி காலகட்டத்திலேயே அகமண முறையை ஒழித்து புறமண முறையை அந்த காட்டு மிராண்டி காலகட்டத்திலே மனிதன் உருவாக்கிட்டான். ஏன் ஏன் உருவாக்கலாம்? ரத்த உறவுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணா ஒரு குடும்பம் மற்றும் கூட்டு குடும்பம் ரத்த உறவுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணா பிறக்கிற குழந்தைகள் உறுதியான சக்தியான குழந்தைகளாக பிறப்பதில்லை, ஊனமான குழந்தைகளாக உடல் அளவிலும் சரி மூளை அளவிலும் சரி ஊனமான குழந்தைகளாக பிறப்பது அதிகமாகிறது. அதனால் உறுதியான சத்துள்ள குழந்தைகள் பிறக்க வேண்டும் என்றால் அது அகமண முறை செய்தால் வராது, புறமண முறையில் தான் அடங்கும். அப்படிதான் ரத்த உறவுக்குள்ள குழுக்குள்ள இந்த குழுல ஒரு பொண்ணு தான் இன்னொரு குழுல தான் மாப்பிள்ளை எடுப்பாங்க, பையன் எடுப்பாங்க. ஒரு குழுல பையன் தான் இன்னொரு குழுக்குள்ள தான் பொண்ணு எடுப்பாங்க. இப்படி காட்டு மிராண்டி காலகட்டத்திலேயே மனுஷன் அகமண முறையை ஒழிச்சிட்டு புறமண முறைக்கு மாறி மனித குலத்தை உறுதிப்படுத்துவதற்காக சக்தி வாய்ந்ததாக மாற்றப்படுவதற்காக அன்றே சிந்திச்சு முடிவெடுத்துட்டான். ஆனா அந்த சனாதனத்தின் அடிமையாக சனாதன சிந்தையை சிந்தனையை மூளையில் சுமந்து கொண்டிருக்கிற இந்த சாதி வெறி அமைப்பு தலைவர்கள் அந்த சாதி மக்களிடத்திலே இன்னும் காட்டு மிராண்டி காலத்துக்கும் பின்தங்கிய முறையில் வைத்திருக்கிறார் என்றால் இந்த இந்த நாடு எப்படி உருப்படும், எப்படி வளரும்? சீனாக்காரன் அங்கங்க பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வாழ்ந்துருக்கிறான். சீனாக்காரன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வாழ்ந்துருக்கிறான். நாம இன்னும் காட்டு மிராண்டி காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிறோம். இதைத்தான் பெரியார் சொன்னாரு, டே காட்டு மிராண்டி கூட்டம்னு சொன்னது தமிழனை. தமிழனை காட்டு மிராண்டி கூட்டம் சொன்னதுக்கு அர்த்தம் தெரியுதா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் சீனாக்காரன் வாழ்ந்துக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிறவன் இன்னும் காட்டு மிராண்டி காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவனோட உற்பத்தி எங்கேயோ போயிடுச்சு, அவனுடைய உற்பத்தி வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு. சீனாக்காரன் அவனும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சில் தான் விடுதலை வாங்கினான். அவனும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு சீனாக்காரன் விடுதலை வாங்கினான் ஜப்பான் கிட்ட இருந்து. நாம ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழு ஏதோ விட்டுட்டு போயிட்டான்னு வாங்கிட்டோம். வாங்கி யார்களை கொடுத்தோம்? சனாதன கும்பல், பார்ப்பன கும்பல். அந்த பார்ப்பன பனியா கும்பல் கிட்ட கொடுத்ததுனால அவனுக்கு இப்ப இருப்பதே சனாதன நாடு தானே தவிர இது இல்லை. ஏதோ அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை எழுதியதால் ஒரு அரை ஜனநாயகம் இங்கு இருக்கிறது. அந்த சட்டத்தை கூட அவர்கள் முழு ஜனநாயகமாக எழுத விடவில்லை. ஏன்னா அந்த அரசியலமைப்பு வரைவு குழுவில் இருந்த கூட்டத்தில் அண்ணல் அம்பேத்கர் தானே மற்ற பூரா பாப்பார பசங்க, அவனுக்கு முழு ஜனநாயகத்தோட எழுத விடலை. அதனால இந்த சட்டத்தை கூட அரை ஜனநாயகம் இருந்ததுனால தான் அண்ணல் அம்பேத்கரும் கூட ஒரு குறிப்பிட்ட சட்டத்தை அங்கே தவறாக தான் கொளுத்துல நான் முன்னின்னு ஆதரிக்கிறேன். தந்தை பெரியார் அவர்களுக்கு நிறுத்துறாரு. பேர் தந்தை பெரியார் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சட்டப்பிரிவு இது வந்து சனாதனத்துக்கு ஆதரவாகுது, சாதியத்துக்கு ஆதரவாகுது, இது இடஒதுக்கீடுக்கு எதிராகுது, சமூக நீதிக்கு எதிராகுதுன்னு இங்க நகலை கொளுத்துறாரு. அண்ணல் அம்பேத்கர் ஆதரிச்சாரு.
இப்படி பிஜேபி கூட்டம் என்ன சொல்லுது, சட்டத்தை திருத்தணும்ட்டு அவன் திருத்துறான். நாமளும் சொல்றோம் சட்டத்தை திருத்தணும். ஏன் திருத்தணும்? ஆணவ படுகொலைக்கு சட்டம் போடு இப்படின்னு ஒரு தடவை கேட்டுன்னு இருப்போம். இன்னொரு அநீதி நடக்கும், சாதியத்துக்கு ஒரு சட்டம் போடு, அதுக்கு ஒரு சட்டம், ஒரு ஒன்றுத்துக்கும் சட்டம் போடு சட்டம் போடு. ஏன் கேட்குறோம்? குறை இருக்குது கேட்குறோம். அப்போ குறை ஒரு குறை ரெண்டு குறைனாக்கா ஏதோ அந்த குறையை பண்ணி நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஒட்டு மொத்தமாக நினைச்சா மோடி என்ன பண்ணுறான், இதோ இப்போ ஒரு சட்டம் கொண்டு வரான், மூணு மாதம் ஜெயிலில் இருந்தால் நீக்கலாமா, மூணு மாதம் ஜெயிலில் இருந்தால் எம்எல்ஏ எம்பி பதவி நீங்கன்ட்டு பிஜேபி கும்பல சட்டம் கொடுது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ரெண்டு வருஷம் எங்கள் கையில் மாற்றி கொடு ஆட்சியை கொடுத்துட்டு அந்த சட்டத்தை நிறைவேற்றிக்கலாம். ரெண்டு வருஷம் கழிச்சு உங்கள் கட்சி இருந்தால் நம்ம அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்திக்கலாம், அப்படி வந்து பண்ணிக்கலாம். குடிப்பியா உன்னோட அதாவது உலக அளவு அதாவது பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி எம்பிகளில் அங்கே நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் அந்த எம்பிகள் பூராமே குற்றவியல் பட்டியலில் இருக்கும் தான். இப்படிப்பட்ட கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவன் போடுறான் சட்டம், மூணு மாதம் ஜெயிலில் இருந்தாக்கா எம்எல்ஏ எம்பி பதவி தானாக ரத்தாயிடுமா, நினச்சா பிரதமரோட இறக்கிக்கலாமா. ஆக இந்த சாதிய உளவியல் தலைவர், இந்த கூட்டத்தினுடைய தலைவர் முதல்ல தொடங்கும் போது சொன்னார் உளவியல் காரணம் என்று. உண்மையில் உளவியல் தான் இந்த சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்க நடத்துறாந்திரமா. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் இருக்கு, அந்த நடத்தின குடும்பம் இருக்குல்ல, கொலையை செய்த பெண்ணுடைய தாயும் தந்தையும் கஞ்சிக்கு வக்கில்லாத குடும்பமா இருந்தாலும் கூட கத்தியத்தி வெட்ட போறான். ஏன் ஏன் அந்த நிலைமை அவனுக்கு அவனுக்கு தெரியும், கத்தியத்தி வெட்டினா இந்த காதலிச்ச பையனை வெட்டினா நம்ம ஜெயிலுக்கு போவோம், சத்தியமா போவோம், இந்த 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 ஆட்சியில கண்டிப்பா போவோம், அவனுக்கு தெரியும். ஆனாலும் ஏன் வெட்டுறான்? வாழ்க்கை அழிஞ்சிரும், நாசமா போயிடுவோம் தெரியும். ஆனாலும் ஏன் வெட்டுறான்? ஏன் வெட்டானா சுத்தி இருக்கான் அவன் ஜாதிக்காரனே, சுத்தி இருக்கிற அவன் ஜாதிக்காரன் தெரியுமா? அந்த ஜாதிக்காரங்குள்ள அந்த ஜாதி வெறி வெறிக்கையை தூண்டி வளர்ப்பதற்கு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா? அந்த கட்சிக்காரனோட கட்சிக்காரன் உள்ளூர்ல இருப்பான் தெரியுமா? அவன் மோத கொண்டு அந்த குடும்பத்தை ஒரு நைட்டு கூட தூங்க விட மாட்டானுங்க. அந்த பொண்ணு எப்போ காதலிக்க ஆரம்பிச்சுதோ அப்பத்துலேருந்து அந்த குடும்பத்தை செல்லரிக்கிற மாதிரி அரிச்சிக்கிட்டே இருப்பானுங்க. உன் பொண்ணு நம்ம ஜாதி மானத்தை அழிச்சிட்டா, உன் பொண்ணு நம்ம பரம்பரை மானத்தை அழிச்சிட்டா இப்படின்னு பேசி பேசி அந்த பெண்ணுடைய தாய் தந்தையை தினந்தோறும் அவனுக்கு பண்ணினே இருப்பாங்க. என்னைக்கு அந்த பொண்ணு காணாம போது அன்னைக்கு அந்த குடும்பம் தற்கொலை பண்ணிட்டு சாவுற அளவுக்கு தாய் தந்தையே தற்கொலை, அந்த பெண்ணினுடைய தாய் தந்தை தற்கொலை அப்படின்னு சாவுற அளவுக்கு அந்த ஜாதிக்காரன் தான் அந்த மக்களை உளவியல் ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்கி அந்த தாய் தந்தையை சாவடிக்கிறான். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை சின்ன பின்னமாய் சாவத்துடைய நாம அவனை வெட்டிட்டு ஜெயிலுக்கே போயிடலாம், அவன் போயிடுறான். அப்ப உண்மையில வெட்டுறது கூட எதுக்குனாக்கா வெட்டுறவன் பூரா ஏதோ ஜாதிக்காக மொத்தம் வெட்டானா அப்படி கிடையாது. ஒருவேளை ஒரு பொண்ணு, அந்த குடும்பம் ரொம்ப பின்தங்கி ஏழை எளிய குடும்பமா இருக்கும் பொண்ணு, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா படிச்சிருக்கும், அது ஒரு படித்த மாப்பிள்ளையா பார்த்துட்டு இருக்கும். ஏன்னா அவன் ஜாதியில படித்த மாப்பிள்ளை இல்லாமல் இருப்பான். அவன் தான் ஜாதிகாரன் பின்னாடி போயிட்டு ஜாதி அமைப்பு பின்னாடி போயிட்டு மீசையை மட்டும் வளர்த்துன்னு அறிவை வளர்க்காம இருக்கிறான்ல. அப்போ அதுக்கேற்ற மாப்பிள்ளை கிடைக்காது, குடிகாரனா இருப்பான், இல்லை ரவுடியா இருப்பான், இல்லை ஜாதி வேறு பிடிச்ச கட்சிக்காரனா இருப்பான். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பம், அந்த பெண் என்ன பண்றா, ஒரு படித்த பாம்பளையா பண்பான மாப்பிள்ளையா எந்த சாதியா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அவர் எஸ்சி எஸ்சியில் கூட பார்த்து லவ் பண்ணிடுது. அந்த அப்பா அம்மாவுக்கும் பிடிக்கும். நம்ம நல்ல வேலை நம்ம நம்ம அக்கா பையனுக்கு தரல, நல்ல வேலை நம்ம தாய்மாமன் பிள்ளைக்கு தரல, நாய் குச்சின்னு ஒரு டாஸ்மாக் வாசல்லே கடுக்குது, நல்ல பொண்ணு நல்ல பொண்ணு பார்த்துச்சு கண்காணாமல் போய் வாழ்ந்துருமான்னு கூட பேசி வச்சுப்பாங்க. ஆனால் சுற்றிக்கிற விட மாட்டான். ஏன்னா இப்படி எல்லாரும் வெவ்வேறு சாதியில திருமணம் செய்ய ஆரம்பிச்சுட்டா அந்த சாதிக்காக கட்சி நடத்தி அப்பம் புள்ள புள்ளைக்கு அப்புறம் பேரனு அதே போல வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க ஜாதி கட்சியை வளர்ப்பதுன்ற பேர்ல, ஜாதியை வளர்க்குறன்ற பேர்ல அவங்க குடும்பத்தை வளர்த்துக்கிறாங்களே, அவனுக்கு வேலை இல்லாம போயிடும். ஜாதியை வளர்க்குறன்ற பேர்ல ஜாதி தலைவன் அவன் குடும்பத்தை வளர்த்துக்கிறது வேலைக்கு இல்லாம போயிடும். அதனால இந்த குடும்பம் உண்மையாவே காதலித்து திருமணம் செய்து வாழ்ந்து விட்டால் ஒவ்வொரு குடும்பமும் அது போல வாழும். இன்னொன்று, அந்த ஜாதியில் இருக்கிற ஜாதி வெறி பிடிச்ச இளைஞனுக்கு பொண்ணு கிடைக்காது. அதை நம்ம ஒரு தொலைக்காட்சி விவாதத்தோட பார்த்துருப்போம். பாவமாக அந்த பசங்களை பார்த்தாக்கா மீசையை வளர்த்து வச்சுன்னுக்கிறான், அது வளருது, சேவிங் வளரும், அதனால வளர்க்குறான். வளர்த்து வச்சுக்கிட்டு அவன் வந்து நான் வந்து நந்து காட்ட சொன்னா நந்து காட்டுறான். ஒரு சின்ன பையன் நந்து காட்டுறான். இப்போ உக்காரானா உட்காடுறான். என்ன நான் எப்படா அவனுக்கு இந்த ஜாதி திமிரு வந்துச்சுன்னு கேட்டால் என் ரத்தத்திலேயே ஊறி இருக்குதுன்றான். எப்படா அது அது ஒரு அது ஒரு பெண், ஒரு ஒருத்தர் பெண் கலாய்க்கிறாங்க, எப்படா கண்ணா ரத்தத்தில் ஊறும், பாவமாக உன்னை பார்த்தா, டேய் நீ உன்னை பார்த்தா பாவமாக உங்க எதிர்காலம் என்ன ஆகுமோ தெரியலடான்னு கலாய்க்கிறாங்க. அமைதியான முறையில் கலாய்க்கிறாங்க. அந்த பையனுக்கு அந்த பையனுக்கு அது வந்து ரிமோட் பொம்மை. அந்த பையன் உண்மையான மூளையில வேலை செய்யலை. அதை ஒரு ஜாதி கட்சிக்காரன் அவன் அவன் உளவியலுக்குள்ள ஏ ஏ நீ பெரிய ஆள்றா. அது ஒரு படத்தில் சந்தானம் இருப்பான் தெரியுமா, நீ டாக்டர் நான் பேஷண்ட், நீ டாக்டர் நான் பேஷண்ட், சந்தானம் பைத்தியமாக இருப்பான். அதை வந்து ஜெயம் ரவீந்திரன் என்ன பண்ணுவான், ஏ நீ தான் டாக்டர் நான் தான் பேஷண்ட், நான் டாக்டர் நினச்சி டாக்டர்னே நினச்சிப்பான். அந்த சந்தா பைத்தியம்னா தன்னை டாக்டர்னே நினச்சிக்கும். அந்த மாதிரி தான் ஆண்ட பரம்பரை தான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிற மாரி அவனை வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த ஜாதி கட்சி தலைவருங்க. அதுவும் அப்படி நினச்சிக்கிட்டு பாவம் அந்த பையங்களாம் படிப்பு இல்லை, படிக்கிறான்னு சொன்னால் அவன் நல்ல தலைவன், கத்தியத்தை வெட்டுடான்னு சொல்லுவான் நல்ல தலைவனா. ஆனால் ஆனால் பாருங்க, நம்மளை சுற்றி இருக்கிற பல நாடுகள், சீனாவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், அமெரிக்கா ஆகட்டும், இங்கிலாந்தோட எல்லாரும் பொருளாதாரத்தை வளர்ந்து போகிறான். பொருளாதாரத்தில் ஒரு நாடு வளர்றதுல என்ன அர்த்தம்? ஒவ்வொரு குடும்பமும் நாட்டுக்குள்ளே வளர்ந்துருக்கணும்னு அர்த்தம். ஆனால் இங்கே ஜாதியின் கீழ் பல லட்ச குடும்பங்கள், பல கோடி குடும்பங்கள் ஜாதியின் கீழ் அடக்கப்பட்டு வச்சிருக்குது. அந்த குடும்பம் எப்படி வளரும்? அந்த ஜாதியை சேர்ந்த இளைஞர்கள் ஜாதி தலைவர்களால் மூளை சலவை செய்யப்பட்டு ஜாதிய வெறியர்களாக அரிவாள் எடுத்துக்கொண்டு திரிகிற கூட்டமாக இருக்கும்போது அந்த மக்கள், அந்த குடும்பங்கள் எப்படி வளரும்? இப்படி ஒவ்வொரு குடும்பமும் ஜாதி வெறி பின்னாடி, சனாதனத்தின் பின்னாடி போயிட்டாக்கா நாடு எப்படி வளரும்? அதனால தான் இந்தியா இன்னமும் பின்தங்கி இருப்பதற்கான காரணம் தான். ஆனாலும் தமிழ்நாடு இந்தியாவுக்குள் வளர்ந்திருப்பதற்கான காரணம் அந்த சாதிய மனநிலைக்கு எதிராக, உளவியலுக்கு எதிராக இங்கே சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி நடத்திய தந்தை பெரியார் போன்றவர்களால் இங்கு தமிழ்நாடு வளர்ந்தது, சிந்தனை ரீதியாக மாறி இருக்கிறது. அதனால் ஓரளவுக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. உண்மையில் உண்மையில் யாரா கீழ் ஜாதி?
யாரா கீழ் ஜாதினா இந்த பிசி எம்பிசி தான் கீழ் ஜாதி நான் சொல்லுவேன். இந்த பிசி எம்பிசி உண்மையிலே கீழ் ஜாதி. யாருக்கு? பாப்பானுக்கு கீழ் ஜாதி. எஸ்சி எஸ்டி சொல்லப்படுற அந்த மக்கள் கீழ் ஜாதியா? அவங்க வர்ணாசிரம முறைக்குள்ளேயே வரலையே, அவங்க வர்ணாசிரம முறைக்குள்ளேயே வரலையே. அம்பேத்கர் சொன்னார் அவர்ணாஸ், பட்டியலின பிரிவு மக்கள் அவர்ணாஸ். வர்ணாஸ் யாரு? பாப்பான், அதுக்கு கீழே வை சத்திரிய, அதுக்கு கீழே வைசிய, அதுக்கு கீழே அந்த பிசி எம்பிசி சொல்லப்படுற சூத்திரன். சூத்திரன் பாப்பானுக்கு அடிமை. எஸ்சி எஸ்டி பட்டியலினத்தை பாப்பானுக்கு அடிமை கிடையாது. அவன் வர்ண முறைக்குள்ளே வரல, அவன் அவர்ணாசில் இருக்கான். ஆனா இந்த வர்ண முறைக்குள்ள தனக்கு மேல ஒருத்தர் இந்த நம்மளை அடிமை பத்தான வெக்கமான சூடு சொல்ற இல்லாம அவனா பண்றான், அந்த வர்ண முறைக்குள்ள இருக்கிற கீ ஜாதிக்காரங்க இவங்களை பட்டியலின மக்களை தனக்கு கீ ஜாதி அப்படின்னு சொல்லி அவனை அவமானப்படுத்துது, ஆதிக்கம் படுத்துது. தனக்கு முதுகுல ஒருத்தன் நிற்கிறானேன்னு வலி வலிக்குதான்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாம தனக்கு காலடியில் ஒருத்தங்கிறான்ற எண்ணம் இருக்கிற அந்த அந்த உளவியல் கொண்ட மக்களாகத்தான் இந்த ஆதிக்க சாதிய மக்கள் இருக்கிறார்கள். அந்த ஆதிக்க மனநிலை அவர்களை அழித்து கொண்டு இருப்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்களை அழித்து கொண்டு இருப்பது. ஆனா அவன் ஜாதி தலைவனை வளர்த்து கொண்டு தான் இருக்குது. அப்பன் புள்ள மாத்தி சண்டை போடுகிற அளவுக்கு வளர்த்து கொண்டு தான் இருக்குது. இப்படி இந்த இந்த சாதி நமக்கு அவமானம், அவமானம் மட்டுமல்ல, நமக்கு பரம்பரை பரம்பரையான அழிவு, அழிவு மட்டுமல்ல, நம்மை பரம்பரை பரம்பரையாக பொருளாதார ரீதியாக வளர விடாமல் தடுப்பது, இந்த நாட்டையே வளர விடாமல் தடுப்பதாக அமைகிறது. ஆனால் மனிதம், மனிதம் என்பது என்ன? சுருக்கமாக சொல்ல ஜனநாயகம். ஜனநாயகத்தின் வளர்ச்சி தான் நாட்டினுடைய வளர்ச்சி. ஜனநாயகத்தின் வளர்ச்சி தான் நாம் வளர முடியும். அதன் மூலம் தான் நாடு உற்பத்தி சரி, எல்லாமே மனிதமும் வளர முடியும், நாடு வளர முடியும். ஆக இந்த ஜனநாயகத்தை வளர்ப்பதற்கான பாடுபடு பாடுபடு என்று ஒரு தலைவன் கூறுவதற்கு பதிலாக சாதியை வளர்ப்பதற்காக அருவாயத்தை வெட்டு அருவாயத்தை வெட்டுகிற தலைவர்களை ஒழிக்காமல் இந்த சாதி இந்த ஆதிக்க சாதி மக்களுடைய உளவியலை மாற்றவே முடியாது. அதுக்கு தான் புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், உயர் ஜாதி தீமையை ஒழித்து கட்டும் உழைக்கும் தமிழராய் ஒன்றிணைவோம் என்று கூட நாங்கள் பேசியிருக்கோம். அதே போல இந்த சாதி ஆதிக்கவாதிகளை தனிமைப்படுத்துவோம், உழைக்கும் தமிழராய் ஒன்றிணைவோம் என்று பேசியிருக்கிறோம். இந்த சாதி ஆதிக்க தலைவர்களை அவர்களை ஒழித்து கட்டாமல், அவர்களை தனிமைப்படுத்தாமல், அந்த மக்களை ஒரு தமிழராய் ஒரு தமிழர்களாய் ஒன்றிணைக்காமல் உண்மையில் அந்த மக்கள் அந்த மக்கள் சாதி தலைவருக்கு இருக்கும் வரை சாதிய உளவியலை மாற்ற முடியாது. அவர்கள் சரிந்து அந்த அந்த குடும்பங்கள் சரியும், அதன் மூலம் நாடே சரிந்து கிடைக்கும். ஜனநாயகம் மலராது. ஜனநாயகம் மலராமல் அண்ணல் அம்பேத்கர் கனவும் நிலைக்காது, நடக்காது. தந்தை பெரியார் அவர்களின் கனவும் நடக்காது. ஆக ஜனநாயகத்தை வளர்ப்பதற்காக சாதியத்தை ஒழிக்க வேண்டும். இந்த சாதியம் என்பதற்கான தத்துவமாக சனாதனம் இருக்கிறது. இந்த சனாதனம் என்பது ஒரு பாசிச வடிவமாக இருக்கிறது. ஆக இந்த சனாதன பாசிசத்தை வேற இருக்க வேண்டும். அதன் மூலமாக தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும். ஆகவே சனாதன பாசிசத்தை வேற இருக்க வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.